தமிழ் மக்கள், முஸ்லிம் மக்கள், சிங்கள மக்கள் நாங்கள் ஒற்றுமையா இருக்கிறோம் இந்த ஆட்சியாளர்கள் காட்டிக்கொண்டு, ஆனா உள்ளால நசைக்கு கொண்டு இன்றைக்கு வரைக்கும் எங்கட தமிழ் மக்களுக்கான ஒரு தீர்வு திட்டத்தை பற்றி பேசாத அளவுக்கு எங்கட இந்த ஆட்சியாளர்கள் போய் கொண்டிருக்கிற விடயம் தான் வேதனைக்குரிய விடயம். அந்த வகையில இந்த புலிகளாகிய நாங்கள் நிச்சயமாக ஏனைய அரசியல்வாதிமார் இதை பற்றி தட்டி கேட்க போறதும் இல்லை. பயங்கரவாத தடை சட்டத்தை பற்றி இவங்க கேட்குவாங்களா இருந்தால் நாளைக்கு ஏனைய அரசியல்வாதிமார் மக்கள் மத்தியில் இறங்கி வேலை செய்யும் போது செருப்படி விழுந்துரும் என்ற ஒரு பயம். ஏன்னா பயங்கரவாத தடை சட்டம் இருந்துக்கிற வழியாத்தான் இன்றைக்கு சுமந்திரனோ ஏனைய அரசியல்வாதிமாரோ மக்கள் மத்தியில போய் மேடை பேச்சு பேசுறாங்க. ஆனா பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படுமாக இருந்தால் அரசியல்வாதிமாருக்கும் பாதுகாப்பு இல்லை, ஆட்சியாளர்களை விட. ஆனா இந்த இப்ப வந்து ஆட்சியாளரையும் அரசியல்வாதியும் பாதுகாக்கணும் என்ற நோக்கம் தான் அரசாங்கத்துக்கு இருக்கு ஒழிச்சு மக்களை பாதுகாக்கணும் என்ற நோக்கம் இல்லை. என்ன காரணம்னா ஒரு பயங்கரவாத தடை சட்டத்துக்கு ஒரு சின்ன ஒரு பிரச்சனைக்கு ஒரு கல்லெடுத்து அரசியல்வாதிக்கு எறிஞ்சாலே பயங்கரவாத தடை சட்டத்துக்கு தூக்கி போட்டுருவாங்கன்ற உள்ள உள்நோக்கம் அரசாங்கத்துக்கு இருக்கு. எனவே அது திருத்தமின்றி நீக்கப்பட வேண்டும் என்றது என்கிற கோரிக்கையா இருக்கின்றது. ஆனால் நாங்கள் இனி வரும் தேர்தலில் நாங்கள் இறங்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு தள்ளப்பட்டிருக்கோம். புலம்பெயர்ந்த மக்களுக்கு விடுற செய்தி என்னென்றால், நீங்க நிதிதான் எங்களுக்கு புலிகளுக்கு தரணும் என்றது அப்பால உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு தேவை. நிச்சயமாக என்னென்றால் இனி வாரது மாகாண சபை தேர்தல் என்ற இந்த அரசாங்கம் வச்சே ஆகணும், அதுல மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை. அது இப்ப அஞ்சாம் மாதமா ஆறாம் மாதமா இன்னும் இந்த வருஷத்துக்கு அவர் வெச்சே ஆகணும் என்ற ஒரு நிர்பந்தத்துக்கு இந்த அரசாங்கம் தள்ளப்பட்டிருக்கு. அந்த வகையில வந்து நிச்சயமா புலிகள் வந்து நாங்கள் வடக்கு கிழக்குல இறங்க வேண்டிய தேவை இருக்குது. எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிற விடயம் தேர்தல் திணைக்களத்துல கூட சொல்லப்பட்டிருக்கு, மக்கள் அங்கீகாரத்தோட நீங்கள் பார்லமெண்டம் போகணும். இல்லையெனில் இன்றைக்கு மக்களால புலிகள் தேர்தல் இறங்கி காலகாலமா அந்த எட்டு வருஷம் கடந்த நிலையில இன்னும் ஒதுக்கப்படுமாக இருந்தால் புலிகள் நிச்சயமாக சர்வதேச மட்டத்திலையும் இலங்கை அரசாங்கம் சொல்ற மாதிரியும் நாங்க பயங்கரவாதிகளா போயிடுவோம். என்ன காரணம் என்றா, நாங்க இன விடுதலைக்காக இதே ஓமந்தையில, இதே புளியங்குளத்துல, இதே மன்னார்ல, சிலோன் தியேட்டர்ல வரைக்கும் நாங்கள் இல்ல காத்த புலிகள் நாங்கள் இறுதி வரைக்கும். ஆனா எங் அந்த நேரம் புலிகளுக்கு மக்கள் சேவை, மக்களுக்கு கேடயமா இருந்த புலிகள் நாங்கள். ஆனா இன்றைக்கு அதே மக்கள் எங்களை அரசியல் அங்கீகாரம் இல்லாம ஒதுக்கி ரோட்ல விடுவாங்களா இருந்து ஏனைய அரசியல்வாதிமாருக்கு அங்கீகாரத்தை கொடுப்பாங்களா இருந்தால் அரசாங்கம் சொல்றது போல நாங்க பயங்கரவாதிகள் என்ற முத்திரை உலகத்துக்கு குத்தப்படும். ஆனா நீங்க மாவீரர் நாள் செய்தும் பிரயோசனம் இல்ல, எங்கட தலைவரை போற்றி தலைவரை பற்றி கதைக்கிறதுல எந்த பிரயோசனமும் இல்லை என்றதை நான் இதுல சொல்லிக்கொள்ள விரும்புறேன். ஆனா நீங்க தார ஒரு சந்தர்ப்பம், ஒரு வாய்ப்பு, நீங்க செய்யற மிகப்பெரிய நன்றி. நாங்க உங்களுக்காக உண்மையாக நேர்த்தியாக இறுதி வரைக்கும் எங்கட தேசிய தலைவர் முள்ளிவாய்க்கால் யுத்தம் முடிய முடிய இல்லை, ரெண்டாயிரத்தி ஒன்பது மே முடியல என்றால் இன்றைக்கு தமிழ் அன்றாயிரம் வரைக்கும் எங்கட சண்டை போயிருக்கும். இன்றைக்கு நாங்க புலிகள் வீரச்சாவு அடைஞ்சிருப்போம், இல்லாட்டி அன்னையோட தலைவரோட இருந்து போராடி கொண்டுதான் இருப்போம். இந்த பொய்த்தேசியம் பேசுற அரசியல்வாதி மாதிரி நாங்கள் இல்லை என்றதை மக்கள், புலம்பெயர்ந்த மக்கள் உறுதியாக உண்மையாக விளங்கி கொண்டு எங்களுக்கு இனிவரும் காலத்துல வார மாகாண சபை தேர்தலில் அல்லது பொது தேர்தலில் ஏதோ ஒரு தேர்தலில் புலிகளாகிய நாங்கள் களமிறங்கிறதுக்கு நிற்கிறோம். இதை எங்களுடைய செய்தியை கேட்ட புலிகள் நிச்சயமாக மக்களால் அங்கீகரிக்கப்படணும், அதுக்கு ஹெல்ப் பண்ணணும், உதவி செய்யணும், எங்களால் இயன்ற பங்களிப்பை செய்யணும் என்று இன்றைக்கு யாழ்ப்பாணத்திலிருந்து அன்னை கலாமன்றம் என்ன அன்னை கலாமன்றம் என்ற காரணர்ல இருந்து ஒரு டீம் ஒன்று எங்கள்கிட்ட ஒன்று சேர்ந்திருக்கு. இதே மாதிரி யாழ்ப்பாணத்துல இளைஞர் அணி எங்க முல்லைத்தீவுல இருந்து வந்து சேர்ந்திருக்கிறாங்க. அப்ப இந்த முறை இன்பராசான உங்களோட யூடியூப் பார்த்திருக்கோம், உங்களோட செய்தி பார்த்திருக்கு, புலிகளுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும், நாங்க உங்களோட நின்று பிரச்சாரத்துல நிப்போம், நீங்க கட்டாயம் எலெக்ஷன்ல இறங்குங்க. இறங்குறா சும்மா சாதாரணமான விஷயம் இல்ல. நாளைக்கு தானே போராட்டம் வந்தா நாங்க துவக்கத்தை வீட்டு போயிடுவோம். அந்த நேரம் எங்களுக்கு பொருளாதார பிரச்சனையை பற்றி சிந்திக்கல, எங்களுக்கு உடுப்பை பற்றி சிந்திக்க தேவையில்லை, சாப்பாட்டை பற்றி சிந்திக்க தேவையில்லை, அம்மா அப்பாவை பற்றியும் சிந்திக்க தேவையில்லை. எங்க அன்னையை மட்டும் இருந்தார், முழு சுமை அவருக்கு கொடுத்தோம், தலைவர் அவர் பார்த்து கொண்டிருந்தார். ஆனா இப்ப நாங்க இறங்குனா கணக்கு சுமை இருக்கு, பொருளாதார பிரச்சனை கட்டாயம் அரசியலுக்கு தேவை எங்களுக்கு. அப்ப ஆக்கள் பொருளாதாரம் இருக்குமாண்டா நிச்சயமாக நாங்க தேர்தலில் வடக்குல கிழக்குல மேல் மாகாணத்துல கூட மலையத்துல கூட நாங்க தேர்தலில் நிக்கலாம். என்ன காரணம், மலைய போராளி எங்களோட இருந்த புனர்வாழ்வு பெற்ற போராளி இன்றைக்கும் கூப்பிட்டு கொண்டிருக்காங்க, இன்பராசா அங்க வாங்க நாங்க ஒத்துழைப்பு தருவோம் என்று. அந்த அடிப்படையில புலம்பெயர்ந்த மக்கள் அனுசரணை, ஆதரவு, பங்களிப்பு எங்களுக்கு தாயத்துல வேணும். தாயத்துல இருக்கிற மக்கள் அன்பளி ஆதரவும் அனுசரணையும் தேவை. இதை விட விசேடமாக மாவீர மக்கள், மாவீர பெற்றோர்கள் நிச்சயமாக நீங்க விழிப்பா இருக்கணும் என்றால் உங்களோட பிள்ளைகள் நாங்கள் எங்கள் ஒருவங்க தான் உங்களோட பிள்ளைகள் மாவீரர். வலது கையை இழந்த இடது கை தான் இப்ப கத்தி கொண்டிருக்கிறோம் நாங்கள். அப்ப எங்கள் அஞ்சு பேர் போனா மூன்று பேர் வீரச்சாவு, ரெண்டு பேர் காயம், அஞ்சு பேர் நாங்க வந்து சேர்றவள நாங்களே மயங்கி போயிடுவோம். கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு இடையில பேசல காய காயப்பட்டவன வீரச்சாவடைஞ்சல. அப்படியான பிள்ளைகள் உங்களுக்கு செய்ய வேண்டிய நன்றி கடன் எங்கள்கிட்ட இருக்குது மாவீரர பெற்றோர்களுக்கு. ஆனா நீங்கள் நாற்பதாயிரத்துக்கு மேற்பட்ட மாவீரர பெற்றோரும் இந்த முறை சிந்திக்கணும். புலிகளை நீங்கள் முன்னுக்கு வர வச்சாதான் நிச்சயமா உங்களுக்கு நாங்கள் மிகப்பெரிய நன்றி கடனை செய்ய வேண்டிய தேவை இருக்குதுன்னு சொல்லிக்கொண்டு உண்மையிலே புலிகளுக்கு நான் சில விஷயத்தை சொல்றேன். இது புலத்துல இருக்கிற புலிகளுக்கும் தாயத்துல உள்ள புலிகளுக்கும் புனர்வாழ்வு பெற்றிருக்கலாம், பராமரிக்கலாம். ஆனா நிச்சயமாக புலிகள் ஒன்று விளங்கிக் கொள்ளணும், நீங்க செய்யற மக்களை விட செய்யற மிகப்பெரிய துரோகம் போராளிகள். என்ன காரணம்னா நீங்கள் சரியா உறுதி இல்ல, உண்மை இல்ல, நேர்மை இல்ல, சத்தியம் இல்ல. நீங்க சத்தியபிராணம் எடுத்ததுக்கே துரோகம். உங்களோட வந்த மாவீரர் அத்தனை பேரும் வீரச்சாவு, நீங்க அத்தனை பேரும் புலத்திலையும் தாயத்திலையும் வாழ்ந்து கொண்டு மனைவி பிள்ளைகளுடன் சந்தோஷமா இருக்கிறீங்க. ஆனால் அன்றைக்கு நான் போறேன் ஒரு இடத்துக்கு போக முல்லைத்தீவுல ஒரு அம்மா கேட்கிறேன், என்னுடைய மகனும் வீரச்சாவு தொண்ணூறாம் ஆண்டு இன்றைக்கு இருந்தா உன்னப்பல மகன் உண்ட முகத்தை பார்த்த மாதிரி என்ன பொலு பொலண்டு வடிவான ஒரு மகன் என்றமான் தொண்ணூறாம் ஆண்டு ஏதோ ஒரு பேர் அன்பண்ணையோட இருந்து வீரச்சா மல்லாத்துலன்றா மகன் எந்த பிள்ளையும் இருந்தா உன்ன பிள்ளை வருந்தானே பெருமினிச்சு பெருமிச்சின விட்டு ஒரு மனுஷி அம்மா ஆள்றா முள்ளிய வலையில. அதே மாதிரி அவங்களுக்கு செய்ய வேண்டிய நன்றி கடன் தவறி நிக்கிறாங்க எங்கட புலிகள். அப்ப நீங்க உங்களை போராட கூப்பிட இல்லை, நாங்கள் ஆயுதம் தூக்க கூப்பிட இல்லை, ஜனநாயகத்தில நீங்கள் வாங்க போராடுவோம். நாங்கள் அரசியலை கையில எடுக்காம விட்டா புலிகள், ஆனா அரசியல் எங்களை ஆளுது. இன்னைக்கு எங்களை மிதிக்குது, எங்களை ரோட்ல போட்டு அனாதரவாக்குது. ஆனா மீண்டும் எங்களை ஆயுதம் தூக்க வைக்குது இந்த அரசியல் அமைப்பு. ஆனா நாங்க தூக்க மாட்டோம், ஆயுதம் தூக்குற அளவுக்கும் இல்ல, ஆனா ஏழாண்டும் இல்ல, எங்களால இல்ல. வடக்குல இருந்து கிழக்கு வரைக்கும், கிழக்குல இருந்து வடக்கு வரைக்கும் நடையால இருபத்தி நாலு மணித்தியாளுக்கு திருகோணமலையில பாப்போம், அங்க இருந்து இருபத்தி நாலு மணித்தியாளுக்கு இங்க பாப்போம். எங்கள்கிட்ட நரி விளையாட்டு காட்ட தேவையில்லை. ஆனால் இனிமேல் ஜனநாயக ரீதியா நாங்க போராடுறதுக்கு புலிகள் கட்டாயம் ஒத்துழைப்பு செய்யணும். புலிகள் ஒதுங்கி நிக்காங்க. எத்தனை தளபதிமார காப்பாத்துறதுக்காக எத்தனை போராளிகள் முன்னுக்கு போய் வீரச்சாவடைஞ்ச இன்னைக்கு இன்னைக்கு இன்றைக்கு அத்தனை தளபதிமாரும் இன்றைக்கு பேர் சொல்லக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு இருக்கிறாங்க. அடுத்த நான் பேர் சொல்லுவேன். ஆனா நீங்கள் எல்லாம் ஒளிச்சிருந்துட்டு இனி வேண்டாம் இனி வேண்டாம்னா மாவீரருக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? நாங்க மக்கள்கிட்ட கேட்கிறோம், எங்களுக்கு வாக்களிங்க, நீங்க செய்யற மிகப்பெரிய நன்றி கடன் போராடினதுக்காக ஒரே ஒரு வாய்ப்பு, ஒரே ஒரு நன்றி கடன் செய்யுங்கன்னு மக்கள்கிட்ட கெஞ்சிரும். ஆனா புலிகள் போராளிகள் நீங்க என்ன செய்ய போறீங்க மாவீரருக்கு? அப்ப நீங்களும் சேர்ந்து வாங்க, நாங்க போராடுவோம் அரசியல்ல போராடி எங்க அங்கீகாரத்தை எடுப்போம் புலிகள். இல்லை என்றால் நீங்க ஒதுங்கி நிற்கும் பட்சத்துல நரிகள் முழுக்க புலிகளை ஆண்டு மக்களை ஆண்டு இன்றைக்கு எங்கட தேசியம் தமிழீழம் எல்லாத்தையும் வித்து கொண்டு போகுது. தேசிய தலைவர் ரெண்டாயிரத்தி நாலு உறுதியாக உண்மையாக நேர்த்தியாக சொல்ற தமிழீழம் என்ற கோரிக்கையை கைவிட்டால் என்ன சாதாரணமான புலிகளை போராளியும் சுடலாம் என்ற ஊடக சந்திப்பு இன்றைக்கும் இருக்கு. ஆனா இன்றைக்கு தமிழ் தேசியம் பேசிக்கொண்டு சமஷ்டி பேசிக்கொண்டு புலம்பெயர்ந்த தேசத்திலே இந்தியாவிலையும் கைகோர்த்து கொண்டு நிற்கிற அரசியல்வாதிமா இருக்கலாம் பதில் அடி கொடுக்கறதுக்கு போராளிகள் அத்தனை பேரும் தாயத்திலையும் புலத்திலையும் புலத்தில் இருக்கிற போராளிகள் உங்களால இயன்ற பங்களிப்பை செய்யுங்க. உங்களோட குடும்பங்களுக்கு ஆதரவு கொடுக்க சொல்லுங்க புலிகளுக்கு, உங்களால இயன்ற பங்களிப்பை செய்யுங்க. அதே டைம்ல தாயத்தில் உள்ள போராளிகள் நிச்சயமாக ஒன்று சேருங்க. புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட விடுதலை புலிகளோட நாங்கள் ஜனநாயகத்துல நிச்சயமாக மாகாண சபையில வென்று நாங்கள் எங்கட மக்களுக்கான ஒரு தீர்வு திட்டத்தை அரசியல் ரீதியா அடிபட்ட நாங்கள் தான் மேசையில பேசணும், அடிபட்ட எதிரியும் நாங்கள் தான் பேசணும், பேசித்தான் தீர்வை பெறலாம். ஒழிச்சு ஏனைய அரசியல்வாதிமார நம்பி நாங்கள் காலங்களும் கடந்து எழுபத்தேழு வருஷங்களும் கடந்து இந்த பதினேழு வருஷத்துக்கும் இதுவரைக்கும் ஒன்றும் செய்யாத அரசியல்வாதி மாதிரி இனிமேலும் செய்ய போறல எங்களுக்கு என்று சொல்லி கேட்டுக்கொண்டு இதுல இருந்து இந்த நேர ஊடக சந்திப்பிலிருந்து விடைபெறுகிறேன். அடுத்ததாக.